9 மாதத்தில் 2 ஐசிசி ட்ராஃபியை வாங்கி கொடுத்த ஒரே வீரர் ரோஹித் சர்மா மட்டும்தான். அப்படி இருக்கிறவரை நீ கேப்டன்சி தான் நாங்கள் உன்னை தூக்குறோம்ப்பா, ஏன் தூக்குறீங்கன்னா உங்ககிட்ட கமிட்மெண்ட்டே இல்லைப்பா, நீ எப்படிப்பா 2027 வேர்ல்டு கப்பை விளையாட போகிற அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்டிருந்தாங்க. சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு ரோஹித் சர்மா ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு 8 கிலோவை குறைச்சிக்கிட்டு டீமுக்குள்ளே வந்தார். 8 கிலோவை குறைச்சா போதுமாப்பா, அடிக்கணுமில்ல அப்படின்னு சொன்னார். அப்படி வந்ததுக்கு அப்புறமா சூப்பராக பர்ஃபார்மன்ஸையும் பண்ணியிருந்தார். 33rd செஞ்சுரியை பூர்த்தி பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் player of the match, player of the series அவார்டை வாங்கி தள்ளிட்டார். இதெல்லாம் வாங்கினா பரவாயில்ல ரோஹித் சர்மா, நீ பொழைச்சிப்பப்பா, எப்படியோ வா டீமுக்குள்ளே இரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நம்ம விராட் கோலி. ஏன்பா விராட் கோலி நீ எங்கப்பா லண்டனில் ஊர் சுற்றிட்டு இருந்த, நீ இங்கே வந்து ஆட போகிற அப்படின்னு நினைக்கும் போது விராட் கோலி வந்ததையுமே 2 டக்குங்க. மூணாவது மேட்ச்சில் நீ அடித்தா என்ன அடிக்கலன்னா என்ன அப்படின்னு நினைக்கும் போது சூப்பராக பெர்ஃபார்மன்ஸை பண்ணி ரோகோ காம்பினேஷன் இல்லாமல் ஒன் டே மேட்சே சுத்தமாக கிடையாதுங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரோகோ கண்டிப்பாக 2027 வேர்ல்டு கப்பாக விளையாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? விளையாடுவாங்களா மாட்டாங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.